அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் பேதைமை. ஏதிலார் ஆர்மத்தமர் பசிப்பர் பேதை பெருஞ்செல்வம் உற்ற கடை. அறிவில்லாதவன் பெரிய செல்வத்தை பெற்றுவிடுவான். ஆனால் அந்த செல்வத்தை பகைவர்கள் உண்டு மகிழ்வர். ஆனால் அவனை சார்ந்தவர்கள் எல்லோரும் பசித்து வருந்தும்படியாக தனது செல்வத்தை பயன்படுத்துவான். குணங்களில் சிறந்தது இறைவனை அறியும் குணம் என்ற ஆறுமுக பெருமானே. ஞானிகள் வறுமையில் இருப்பவரை வறியவர் என்று கூறாமல் பசியோடு இருப்பவர் என்று குறிப்பிடுவார்கள். தான் ஈன்ற செல்வத்தை மட்டும் நம்பி இருப்பவர் பிறர் செல்வத்திற்காக பசித்திருக்க மாட்டார்கள். பிறர் செல்வத்தின் மீது ஆசை கொண்டவர்களை தான் வறுமையில் இருப்பவர் என்றும் அறியாமையின் விளைவை கூறுகின்றார் திருவள்ளுவ பெருமான். மனித ஆன்மாக்களை ஞான மார்க்கத்திற்கு அழைத்துச் செல்லவே பல ஞானிகள் வருவதுண்டு. உலகினை நல்வழிப்படுத்த பக்தி மார்க்கத்தில் பல வழிகளை செயல்படுத்தி வந்தாலும் தர்மத்தின் வாயிலாக மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கியவர் நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர். ஆனாலும் மனிதனை பக்குவ குணமுள்ள ஆன்மாவாக மாற்றவும் சைவ நெறிக்கு செயல்படுத்தவும் மிகவும் கடினமாகவே ஆகிவிடுகின்றது. அதனால்தான் மகான்கள் தான் உணர்ந்த வழிகளை, அனுபவ நிலைகளை உபதேசத்தின் மூலமாக உபதேசித்துவிட்டு இறுதியில் இறைவன் யார், உண்மை என்ன, எது அறியாமை, தர்மத்தின் ஆற்றலை பெற எத்தகைய நிலையில் வாழ வேண்டும் என்று உணர்த்தியும் அருளை அறிய வைக்கவும் பாடுபடுகின்றார்கள். ஆனால் அவர்களது நிலையை உணர்த்தாமல் சென்று விடுகின்றார்கள். குருநாதா, உம்மை தரிசிப்பவர்கள் சிந்திப்பவர்கள் அனைவரும் நலமும் வளமும் பெற அருளாசி தந்தருளுங்கள் எம் தந்தையே. அத்தோடு ஞானத்தையும் வழங்க வேண்டும் என தங்களது திருவடி பணிந்து வேண்டுகின்றோம். முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.